Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, P C result வெளியாகி விட்டது. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக. ஸோ guys வந்து ரிசல்ட் ரிலீஸ் ஆயிடுச்சு, அதை பார்த்துருக்கீங்க, அவ்வளோதான், சந்தோஷப்படுங்க. ஸோ அந்த அரை மார்க்கில் தவற விட்டவங்க ஒரு மார்க்கில் போயிடுச்சுன்றதுனால இப்பயே வருத்தப்படாதீங்க, ரொம்பவும் துவண்டு போயிடாதீங்க. ஸோ நமக்கு அடுத்த வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷமும் பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தேர்வு வருது. இதை இறுதி வாய்ப்பாக இருந்து நழுவ விட்டவங்களுக்கு தான் ரொம்ப ஆறுதல் சொல்ல வேண்டிய கடமையில இருக்கும். ஏன்னா நீங்கள் அடுத்து வரக்கூடிய எஸ்ஐ தேர்வையும் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு டிகிரி ஹோல்டராக இருந்தால் பண்ணுங்க. ஸோ இல்லை நான் பத்தாவது தான் முடிச்சிருக்கேன்னா நீங்கள் குரூப் ஃபோர்க்கெலாம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. ஜஸ்ட்ல மிஸ் பண்ணவங்களாம் ரொம்பலாம் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல வேகன்சி வரப்போகுது பிசிக்கு, அதில் நீங்கள் போயிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ வெற்றி பெற்றவர்களுக்கு அடுத்த டாஸ்கே வந்து PHYSICAL தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப நாள்லாம் நமக்கு டைம் தர போகிறது இல்லை PHYSICAL பண்ணுறதுக்கு. ஸோ எப்போ வேணாலும் நமக்கு ஃபிசிக்கலுக்கு கூப்பிட்டுருவாங்க. ஆல்ரெடி பிப்ரவரி அஞ்சு வந்து ஃபிசிக்கலுக்கான எல்லா கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸும் ரெடி பண்ணி இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மெமர் வந்து ரிலீஸ் ஆனதையும் நம்ம சேனலில் போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருந்தீங்க. ஸோ கைஸ், கண்டிப்பாக PHYSICAL பிப்ரவரி அஞ்சு நடந்துருச்சுன்னா நீங்கள் தான் ரொம்ப சஃபர் ஆவீங்க. அதனால தயவு செஞ்சு, அதனால தான் அப்போதுலேருந்தே வீட்டில் ஓடுங்கன்னு சொன்னேன். பார்டரில் இருக்கவங்க கூட ஓடுங்கம்மா, என்னைக்கு வேணா திசை திரும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கட் ஆஃப் என்ன வந்திருக்கு, எந்த கம்யூனிட்டிக்கு என்ன கட் ஆஃப் வந்திருக்கு, இந்த ரிசல்ட்னால நான் பார்டரில் இருக்கேன், நாளாக என்னை மாற்றிக்க முடியுமா, அந்த ரேஞ்சுக்கு என்னால் வந்து அதிகமாக முன்னேறி போக முடியுமா, நான் வந்து ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டில் வர முடியுமா அப்படின்னு உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. அதுக்கான விடையெல்லாம் நான் நாளைக்கு போட்டுடுறேன். ஸோ இப்போ இதை வெயிட் பண்ணி பாருங்க, ரிசல்ட் வந்துருச்சு, பொறுமையாக பாருங்க, நல்லபடியா சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா அந்த கனவோட தூங்குங்க, பார்த்துக்கலாம். இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.